புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு இந்த இயக்கத்தை துவங்கிய போது எழுபத்தி மூன்றாம் ஆண்டு தமிழகம் எங்கும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டார்கள். நான் அன்றைக்கு பதினான்கு பதினைந்து வயது சிறுவன். புரட்சி தலைவர் அவர்களுடைய பின்னாலே ஓடி அந்த இயக்கத்திலே தொடர்ந்து என்னுடைய பணியை நான் பணியாற்றிக் கொண்டிருந்தேன். அதற்கு பின்னாலே புரட்சி தலைவர் அவர்கள் இந்த இயக்கத்தை தலைவருடைய மறைவுக்கு பின்னாலே தலைமை ஏற்கிற போது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி எழுந்தது. நான் இங்கே ஒன்றை பதிவிட விரும்புகிறேன். புரட்சி தலைவி அவர்கள் அரசியலுக்கு எண்பத்தி ஒன்பதிலிருந்து வருகிற போது எண்பத்தி ஒன்றாம் ஆண்டிலிருந்து எண்பத்தி ஏழாம் ஆண்டு தலைவர் அவர்கள் மறைந்து விட்டார்கள். அன்றைக்கு நம்முடைய பொதுச் செயலாளருக்கு வயது இருபத்தி மூன்று வயது.